அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இன்றைய நாள்ல விருச்சகராசினியர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் ஆடி அமாவாசை மகத்தான ஒரு புண்ணிய தினமா கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல புண்ணிய நதிகளிலும் புஷ்கரணிகளிலும் கடலிலும் புனித நீராடி நம்மை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய ஒரு மகத்தான புண்ணிய தினமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக குலம் வளரும், குடும்பம் செழிக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய இந்த அமாவாசை திதி மிக முக்கியமானதாகுங்க. சூரிய பகவான் பித்ருக்காரகன் என்றும் சந்திர பகவான் மாத்ருக்காரகன் என்றும், அதாவது தந்தை மற்றும் தாய் வழியை குறிப்பவர்கள் என்று போற்றப்படுகிறாங்க. இவர்கள் இருவருமே சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் மரணம் மரணம் அடைந்த நம் பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிக விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற கூடுதல் சிறப்புக்குரிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே தேவக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டுங்க. அப்படி கடைபிடித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் சுபகாரிய தடங்கல்கள், பித்ரு தோஷங்கள், அதே போல் புத்திர தோஷம் ஆகியவை நிவர்த்தியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.